திருக்குரானின் ரெண்டாவது அத்தியாயத்தின் முப்பத்தி எட்டாம் வசனத்தில் ஆதாம் மற்றும் ஹவ்வா ஆகிய இருவரும் சுவனத்திலிருந்து கீழே இறங்கிடுங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லாம நீங்க எல்லாரும் இறங்கிருங்க, அதாவது நிறைய பேர் இருந்து நிறைய பேர்கிட்ட பேசுற மாதிரி அல்லாஹ் சொல்றானே, ஆனா இருக்கிற ரெண்டு பேர் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு. நீங்க சொல்வதை போல தான் குர்ஆன்ல இடம் பெற்றிருக்கு. குல் நஹ்பித்து மின்ஹா ஜமீஆ, நீங்க எல்லாரும் இங்கிருந்து வெளியேறுங்க, கீழே இறங்குங்க அப்படின்ற கருத்துல தான் அல்லாஹ் வந்துட்டு சொல்றான். அவன் காரணம் என்னன்னா, உலகம் அழியக்கூடிய காலம் வரைக்கும் தோன்ற இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களையுமே இவங்க ரெண்டு பேரும் தான் என்ன செஞ்சுக்கிறாங்கன்னா அவங்க தமக்குள்ள வந்துட்டு சுமந்திருக்கிறாங்க. அதனால தான் வந்துட்டு அதை கருத்துல கொண்டு அல்லாஹ் வந்துட்டு பன்மையாக ஒட்டுமொத்தமாக இவங்க ரெண்டு பேரும் அனுப்புறேன்னு என்ன அர்த்தம்? அல்லாஹ்வினுடைய இல்மல அவனுடைய அறிவுல வந்துட்டு அவன் என்ன அறிஞ்சு வச்சிருக்கிறான், எல் எல்லா காலத்தையும் அறிந்து வைத்திருக்கிறவனா இருக்கின்றான். இவங்க ரெண்டு பேர் மூலமாக தான் மனித இனம் பல்கி பெருகுன்னு தெரியும். அப்ப அல்லாஹ் வந்துட்டு ஒட்டுமொத்தமாக ரெண்டு பேர் அனுப்புறோம் அப்படின்னாக்கா இவர்கள் மூலமாக இனி தோன்றவிருக்கிற எல்லாத்தையுமே சேர்த்து அனுப்புறோம் தான் அர்த்தம். அவர்களுடைய பிள்ளைகள் மட்டும் இங்க இருந்துருவாங்களா? கிடையாது, எல்லாருமே தான் போறோம். அப்போ ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தினுடைய அந்த ஜீன்களும் அவர்களிடத்துல தான் இருந்திருக்கு. அப்போ எல்லாத்தையுமே கருத்துல கொண்டுதான் அல்லாஹ் என்ன செய்யறானாக்கா நீங்க எல்லாம் ஒட்டுமொத்தமா கீழே இறங்குங்க என்று சொல்வதற்கான காரணம், ஒட்டுமொத்த மனித சமூகத்தின் சமுதாயத்தினுடைய அனைத்து ஜீன்களையும் அவங்களுக்குள்ளதான் வச்சிருக்கிறாங்க. அல்லாஹ் வந்து நாம பார்க்காதையும் கூட பார்க்கக்கூடியவனா இருக்கிறான்ல. எனவே வந்துட்டு அவனுடைய பேச்சுல வந்துட்டு எல்லாருமே அவனுக்கு தெரியும் இனி வர போறாங்கன்ட்டு. அப்ப அது எல்லாமே கவனத்துல கொண்டு ரெண்டு பேர் இடத்துல பேசும் பொழுது அல்லாஹ் என்ன செய்யறான்னா ஒட்டுமொத்தம் நிறைய பேர் இடத்துல பேசுற மாதிரி சொல்றான். காரணம் என்னன்னா, ஒட்டுமொத்தமாக அல்லாஹ் வந்துட்டு மனித சமுதாயத்துல சமுதாயத்தையே கணக்குல கொண்டு எல்லாம் நீங்க போறீங்க, எல்லாம் நீங்க கீழே இறங்குங்க, வெளியேறுங்க அப்படின்ற கருத்துல தான் வந்துட்டு அல்லாஹ் வந்துட்டு என்ன செய்யறான் சொல்றான். ஆஹ் இன்னும் நீங்க பாத்தீங்கன்னா திருக்குர்ஆனுடைய இருபதாவது அத்தியாயத்தினுடைய நூத்தி இருபத்தி மூன்றாம் வசனத்துல அல்லாஹ் வந்துட்டு கால் அஹ்பிதா மின்ஹா ஜமீஆ, அந்த வசனத்துல வந்து பாத்தீங்கன்னா இதே கருத்து தான். அவங்க அதாவது இவர்களை வெளியேற்றுவதுதான். இங்க ஸ்ட்ரெஸ் எதுல எதற்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா இருவருன்ட்டு அல்லாஹ் சொல்றான், நீங்க இருவரும் ஒட்டுமொத்தமாக இறங்குன்ட்டு ரெண்டுமே அங்க வந்துருது. இருவர் அப்படிங்கிறது வந்துட்டு ஆதம் ஹவ்வா ரெண்டு பேரும் அந்த இருமையில தான் அல்லாஹ் அந்த இடத்துல பேசுறான். அதே சமயம் ஒட்டுமொத்தமாக அவங்க ரெண்டு ரெண்டு பேருங்கிறது ஒட்டுமொத்த மனித இனம் என்று விளங்கக்கூடிய வகையில ஜமி அன் அப்படிங்கிறத என்ன செய்யப்பட்டிருக்கு அல்லாஹ் அந்த இடத்துல சொல்றான். அது மேலதிகமாக இன்னும் அங்க ஸ்ட்ரெஸ் வந்துட்டு ரெண்டு பேருக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது மேலதிகமாக ரெண்டாவது இருபதாவது அத்தியாயத்தினோட நூத்தி இருபத்தி மூன்றாம் வசனத்துல இருக்கு. ரெண்டாவது அத்தியாயத்தின் முப்பத்தி எட்டாம் வசனத்துல வந்து அல்லாஹ் என்ன செய்யறான்னா ரெண்டு பேருனுடைய அர்த்தம் வந்துட்டு ரெண்டு பேர் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்தமாக மனித சமுதாயமே அல்லாஹ் வந்துட்டு கணக்குல கொண்டு நீங்க எல்லாருமே வந்துட்டு கீழே இறங்குங்க, சுவனத்திலிருந்து வெளியேறுங்க அப்படின்ற கருத்துல வந்துட்டு அல்லாஹ் வந்துட்டு சொல்றான். அதே சமயம் இன்னொன்று விளங்கிக்கணும் என்னன்னாக்கா, இந்த ரெண்டாவது அத்தியாயம் முப்பத்தி எட்டாம் வசனத்துல வந்துட்டு நீங்க எல்லோருமே இறங்குங்கிறான். ஆஹ் இருபதாவது அத்தியாயத்தினுடைய நூத்தி இருபத்தி மூன்றாம் வசனத்துல வந்துட்டு நீங்க ரெண்டு பேர் இடத்துல பேசுறான், நீங்க ரெண்டு பேரும் இறங்குங்க, ஒட்டுமொத்தமாக அப்படின்ட்டு அல்லாஹ் சொல்றான்னா இது வந்து முரண் மாதிரி விளங்கக்கூடாது. ஏன்னா அல்லாஹ் வந்துட்டு ஒரு ஒட்டுமொத்த உரையாடலினுடைய ஒரு பெரிய ஒரு கான்வர்சேஷனுடைய ஸ்னிப்பெட்ஸ்ன்னு சொல்லுவோம்ல ஆங்கிலத்தில், அந்த மாதிரி முக்கியமான ஒரு பகுதிகளை அல்லாஹ் வந்துட்டு என்ன செய்வான், கோடிட்டு காட்டுவதை போல அந்த ஒட்டுமொத்த கான்வர்சேஷன்ல இருந்து முக்கியமான பகுதிகளை அல்லாஹ் சொல்லுவான். அப்போ டோட்டல் கான்வர்சேஷன்ல உள்ள அந்த அந்த கான்வர்சேஷன்ல இருந்து சில பகுதிகளை, முக்கியமான ஒரு பகுதிகளை அல்லாஹ் என்ன செய்யறான்னா நமக்கு வந்துட்டு சில இடத்துல விளக்கமாக சொல்றான், சில இடத்துல சுருக்கமாக சொல்றான், சில இடத்துல அதனுடைய அர்த்தத்தை அல்லாஹ் என்ன செய்யறான், அல்லாஹ் வந்துட்டு சொல்றான். இந்த மாதிரி அமைஞ்சிருக்கும். அதனால தான் வந்துட்டு ஒரு இடத்துல வந்துட்டு ஒரு மாதிரியும் இன்னொரு இடத்துல இன்னொரு மாதிரி இருக்கும். அது முரண் கிடையாது. ஒரு இடத்துல வந்துட்டு கூடுதல் விளக்கமாக இருக்கும், ஒரு இடத்துல அல்லாஹ் சுருக்கி சொல்லியிருப்பான். அப்போ இந்த மாதிரியான காரணங்களுக்காக தான் அந்த வார்த்தைகளில் உள்ள சிறு சிறு மாறுதல்களுடைய காரணமும் கூட இதுதான்.